நகைக்கடன் கட்டுப்பாட்டு விவகாரத்துல மக்களுடைய கோரிக்கைகளையும் கேட்டு ரிசர்வ் வங்கி இதுல மாற்றங்களை ஏற்படுத்தணும் அப்படின்னு எம்பி சு வெங்கடேசன் அவர்கள் ரிசர்வ் வங்கிக்கு ஒரு கடிதத்தை எழுதியிருந்தாரு. அதுக்கு ரிசர்வ் வங்கியுடைய கவர்னரும் பதில் அளிச்சிருக்காரு. அதுல கவர்னருடைய பதில்ல இது வெறும் நகல் விதிமுறைகள் தான், இதுல நிறைய மாற்றங்கள் இன்னும் செய்யப்படும், நீங்க சொல்லியிருக்கக்கூடிய மாற்றங்களையும் கருத்தில் எடுத்துக்கொள்வோம் அப்படின்னு அந்த பதில் கடிதத்துல குறிப்பிட்டிருந்தாரு. இதை தொடர்ந்துதான் தங்க நகை கடன்ல ஏற்கனவே இருந்த விதிமுறைகள்ல பல விதிமுறைகளை மாற்றி அமைச்சு இப்ப ரிசர்வ் வங்கி ஒரு புதிய விதிமுறைகளை வெளியிட்டிருக்காங்க. இந்த புதிய விதிமுறைகள் ரொம்ப விரைவிலேயே அமலுக்கு வருது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஏப்ரலுக்குள்ளேயே இந்த விதிமுறைகள் எல்லாம் அமலுக்கு வந்துரும் அப்படின்னு ரிசர்வ் வங்கி சார்பா சொல்லியிருக்காங்க. ரூபாய் இரண்டு புள்ளி ஐந்து லட்சம் வரை கடன் பெற்றவர்களுக்கு கடனாளியின் திருப்பி செலுத்தும் திறன் பற்றிய நிபந்தனை கைவிடப்பட்டிருக்கு. வங்கிகள்ல விற்கப்படக்கூடிய இருபத்தி ரெண்டு கேரட் தங்க நாணயம் அப்படி இல்லைன்னா அதை விட தூய்மையான தங்க நாணயங்களுக்கு மட்டும்தான் கடன் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருந்ததையும் திரும்ப பெற்றிருக்காங்க. அதே மாதிரி தங்க நகைகளை அடகு வைக்கும் போது அந்த நகையுடைய ரசீது வேணும் அப்படின்னு கேட்கப்பட்டிருந்தது. ஆனா அதை இப்போ மாத்தி பழைய முறைப்படியே இது என்னுடைய நகைதான் அப்படின்னு உறுதியளிச்சா மட்டும் போதும்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இதுக்கு முன்னாடி ரினிவல் பண்ண முடியாது, டாப் அப் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லியிருந்த நிலைமையில இப்போ கடன்களை ரினிவலும் பண்ணிக்கலாம், டாப் அப்பும் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத ரிசர்வ் வங்கி சார்பா சொல்லியிருக்காங்க. குறிப்பா கடனுக்கான நிபந்தனைகள், அது மட்டும் இல்லாம முக்கியமான கடிதங்கள் எல்லாமே அந்தந்த மாநில மொழிகள்லயோ அல்லது கடன் வாங்குபவர்கள் எந்த மொழியில வேணும்னு கேக்குறாங்களோ அந்த மொழிகள்லயே இது தரப்படும் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயமா சொல்லியிருக்காங்க.